ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம கார்த்திக் வந்து மைதிலிக்காக சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அத்தை கண்டிப்பாக இவங்க நகையை எடுத்திருக்க மாட்டாங்க, எடுத்திருக்க வாய்ப்பும் இல்லை அப்படின்னதும், அது எப்படிப்பா உனக்கு மட்டும் தெரியும் இவங்க எடுத்திருக்க மாட்டாங்கன்னு, ஏ உனக்கு முன்ன பின்ன இவங்களை தெரியுமா என்ன அப்படின்னு சந்திரா கேட்குறாங்க. உடனே நம்ம கார்த்தியும் ஆமாம் எனக்கு இவங்களை தெரியும் அப்படின்னதும், தெரியுமா எங்க கொஞ்சம் விளக்கமா சொல்லு எப்படி தெரியும் அப்படின்னதும், இவங்க வேற யாரும் இல்லை என் அத்தையோட மருமக அப்படின்னதும் சாமுண்டீஸ்வரியும் ரேவதியும் அதிர்ச்சி ஆகுறாங்க. மாப்பிள்ளை என்ன சொல்றீங்க எனக்கு புரியல அப்படின்னதும், அத்தை இவங்க நான் கல்யாணம் பண்ண பொண்ணோட அம்மாவோட மருமக அப்படின்னதும் உடனே சாமுண்டீஸ்வரி சம அதிர்ச்சி ஆகுறாங்க. மாப்பிள்ள என்ன பேசிட்டு இருக்கீங்க, எனக்கு தலையெல்லாம் குழம்புது, அப்போ ஏன் நீங்க இந்த விஷயத்த ஆரம்பத்திலே என்கிட்ட சொல்ல இல்லை, சொல்லுங்க மாப்பிள்ள அப்படின்னதும், அவங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் ஊருக்கு வந்திருந்தாங்க அத்தை, இந்த விஷயத்த நான் சொல்லணும்னு இருந்தா அப்படின்னு கார்த்திக் சொல்லும் போதோ உடனே சாமுண்டீஸ்வரி கிட்ட சந்திரா வந்து, அக்கா இவங்க எப்படி தாக்கா உன்னை ஏமாத்தி குழப்பிட்டு இருப்பாங்க, இரு நான் சொல்றேன் அப்படின்னுட்டு உடனே உள்ள போய் கார்த்தி தீபா சேர்ந்திருக்கிற அந்த போட்டோ வந்து எடுத்துட்டு வராங்க நம்ம சாமுண்டீஸ்வரி. உடனே நம்ம சந்திரா உடனே எடுத்துட்டு வந்து, அக்கா பாருக்கா இதான் உன் மாப்பிள்ளையோட முதல் பொண்டாட்டி அப்படின்னு போட்டோ வந்து காமிச்சதும் சாமுண்டீஸ்வரி சமா அதிர்ச்சி ஆகுறாங்க. மாப்பிள்ளை என்ன மாப்பிள்ளை இது அப்படின்னதோ ரேவதி கலங்கி போய் நின்றுட்டு இருக்காங்க. ஆமா அத்தை, இது என்னோட முதல் வைஃப் தீபா, இவங்க தீபாவோட அண்ணி மைத்லி, இவங்களை எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னது, ஏன் மாப்பிள்ள ஏன் ஏன் ஆரம்பத்துல இந்த விஷயத்தை பத்தி எதுவுமே என்கிட்ட சொல்ல இல்லை, சொல்லுங்க மாப்பிள்ள அப்படின்னும் போது கார்த்திக் தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்காங்க. இங்க பாருங்கம்மா, எங்க கார்த்திக் வந்து எங்க மாப்பிள்ளை வந்து ரொம்ப நல்ல பையன்மா, உங்க பொண்ணை வந்து கட்டிக்கிறதுக்கு நீங்க கொடுத்து வச்சுக்கணும் அப்படின்னதும், இங்க பாருங்க நான் உங்ககிட்ட பேசல, கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா மாப்பிள்ளை, சொல்லுங்க மாப்பிள்ளை ஏன் இந்த விஷயத்த ஆரம்பத்துல மறைச்சிங்க அப்படின்னும் போதும் உடனே அந்த இடத்துல நம்ம கார்த்திக் வந்து, நான் ஆரம்பத்திலேயே சொல்ல எடுத்த அத்தை அந்த இடத்துல உங்க கௌரவம் அதே மாதிரி ரேவதியோட வாழ்க்கை மட்டும்தான் என் கண்ணுக்கு தெரிஞ்சுக்கு, கடைசியில மாமா வேற என் காலில் விழுந்துட்டாரு, அந்த டைம்ல எனக்கு என்ன பண்றேன்னு புரியல, யாரும் என்ன பேசவும் விடலத்த, அதனாலதான் நானும் ரேவதி வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அவ கழுத்துல யோசிக்காம தாலி கட்டிட்டேன், மற்றபடி எனக்கு ரேவதியை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற ஆசையும் கிடையாது அப்படின்னதும் ரேவதி அந்த இடத்துல உடைச்சு போயிடுறாங்க. சரி மாப்பிள்ள, அப்போ கூட நீங்க ரேவதி கிட்டயாச்சும் சொல்லிக்கலாம்ல உங்க கல்யாண வாழ்க்கையை பத்தி அப்படின்னு போதும் நிறைய வாட்டி ரேவதி கிட்ட சொல்லலான்னு எடுப்பாத்த, இப்போதைக்கு வேணாம், கொஞ்ச நாள் போகட்டும், ஏற்கனவே வீட்டுல நிறைய பிரச்சனைகள் அப்படின்னுட்டு நான் மறைச்சிட்டேன் அத்தை, நான் மறைச்சது தப்பு தான், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொன்னதும் என்னப்பா இவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சிட்டு ஈஸியா மன்னிப்புங்கிற வார்த்தையால மன்னிப்பு கேட்குற என்னக்கா இது, பாத்தியா நான் தான் சொன்னேன்ல உன் மாப்பிள்ள சரியான தில்லாலங்கடின்னு, வேணும்னா பாருக்கா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இதே போல இவர் தான் அந்த ராஜ சேதுபதியோட பேரனுங்கிற உண்மையை உனக்கு தெரிய வரும், அப்ப நீ யோசிப்ப, ஐயோ என் தங்கச்சி எத்தனை வாட்டி சொன்னா நாம தான் நம்பாம போயிட்டோன்னு, இப்ப வாச்சும் நான் சொல்றத நம்பு அப்படின்னு போதும் இங்க பாரு தேவையில்லாம அதையும் இதையும் முடிச்சு போட்டு பேசிட்டு இருக்காத. சரி மாப்பிள்ளை என்ன பண்றது, நீங்க முதல் கல்யாணம் பண்ணிட்டீங்க, அதே போல ரேவதி கழுத்துலையும் தாலி கட்டிட்டீங்க, நடந்தது நடந்து போச்சு மாப்பிள்ளை, என்ன நீங்க இந்த விஷயத்த ரேவதி கிட்டையாச்சும் சொல்லியிருக்கணும், அதான் எனக்கு ரொம்ப மன வருத்தமா இருக்கு. சரி இப்போதைக்கு நம்ம குடும்ப விஷயத்த இங்க வச்சு பேசுறது நல்லது கிடையாது, ஆனா இந்த செயினை இவங்க எடுக்கலைன்னா எப்படி இவங்க பேக்ல வந்துச்சு மாப்பிள்ள அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்டதும் அதை நான் நிரூபிக்கனத்தா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்றாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ முடிஞ்சு.